வணக்கம். திடீரென அமெரிக்கா புறப்பட்டு சென்ற rahul gandhi முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் சந்திப்பு.
அதிர்ச்சி
அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக அமெரிக்காவில் இருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு தொழில் முதலீட்டாளர்களையும் பெரும் நிறுவனங்களின் அதிகாரிகளையும் சந்தித்து பேசி வருகிறார்.
அந்த
அதன் பயனாக அமெரிக்காவிலிருந்து தற்போது வரை பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே இன்னும் ஒரு வாரத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் தான் இருக்கிறார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தற்போது rahul gandhi அவர்களும் அமெரிக்காவிற்கு திடீர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
அதாவது
அதாவது மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் எம்பியுமான rahul gandhi அவர்கள் மூன்று நாள் சுற்றுப்பயணமாக தற்போது அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது டல்லாஸ் மற்றும் வாஷிங்டன் ஆகிய நகரங்களுக்கு செல்லும் rahul gandhi அவர்கள் மாணவர்கள், கல்வியாளர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நிபுணர்களுடனும் இந்திய வம்சாவளி மக்களுடனும் உரையாடல்களை நடத்தவுள்ளார்.
இந்த
இதற்கிடையே தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அமெரிக்காவில் இருப்பதால் அமெரிக்கா செல்லும் rahul gandhi அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் rahul gandhi அவர்களும் நல்ல நெருக்கமானவர்கள். ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள்.
மேலும்
மேலும் நீண்டகாலமாகவே இருவரும் சகோதரத்துவத்துடன் பழகி வரக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட நிலையில் தற்போது அமெரிக்கா சென்றுள்ள rahul gandhi அவர்கள் ஏற்கனவே அங்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏற்கனவே முன்னதாக
முன்னதாக அமெரிக்காவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சைக்கிள் பயணம் மேற்கொண்டதற்கு rahul gandhi அவர்கள் தனது எக்ஸ் தள பக்கத்தில், சகோதரரே, நாம் இருவரும் எப்போது ஒன்றாக சென்னையில் சைக்கிளிங் செல்வது என்று கேள்வி எழுப்பியிருந்தார்.
rahul gandhi அப்போது
அப்போது இதனை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் எக்ஸ் தள பக்கத்தில், அன்பு சகோதரரே, உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் ஒன்றாக சைக்கிளில் பயணம் செய்து சென்னையின் இதயத்தில் வலம் வருவோம் என்று தெரிவித்தார்.
மேலும்
மேலும் நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு இனிப்பு பெட்டி இன்னும் நிலுவையில் உள்ளது என்றும், நமது சைக்கிள் பயணத்திற்கு பிறகு என் வீட்டில் இனிப்புகளுடன் ஒரு சுவையான தென்னிந்திய மதிய உணவை அனுபவிப்போம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் rahul gandhiக்கு மகிழ்ச்சியுடன் பதிலளித்திருந்தார்.
இந்த
இந்த நிகழ்வு நடந்த இரண்டு நாட்களுக்குள்ளாக தற்போது rahul gandhi அவர்கள் அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
இதனால்
இதனால் rahul gandhiக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் இடையே அமெரிக்காவில் சந்திப்பு நிகழுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே ஏற்கனவே rahul gandhiக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோருக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த நெருக்கமான நட்பு பிரதமர் Modi உள்ளிட்ட பாஜகவினரின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது.
சமீபத்தில்
சமீபத்தில் கூட கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கு பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அழைக்கப்பட்ட போது திமுகவிற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தன.
திமுக இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் rahul gandhi அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சைக்கிள் பயணம் குறித்து இனிமையாகவும் கலகலப்பாகவும் உரையாடி கொண்ட நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்கா புறப்பட்டு சென்றுள்ள rahul gandhi அவர்கள் அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பாக பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. எப்போதும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் rahul gandhi அவர்களும் அரசியல் கடந்து சகோதரத்துவத்துடன் பழகி வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.